Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 123ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சங்கீதம் 123ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கியிருக்கிறது. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். அது வரைக்கும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டுமென்றால் அது நிறைவேறும் அளவும் அது நிறைவேறும் வரைக்கும் அதை விடாதிருப்பவர்களாய் காணப்படுவார்கள். அதற்கென்று பல முயற்சிகளை எடுப்பவர்களாய் காணப்படுவார்கள். உலக பிரகாரமாக இவ்விதமான காரியங்களிலே விடாமல் நாம் இருக்கும்போது வேதத்தின் அடிப்படையிலும் ஒரு சில காரியங்களில் விடாதபடி நாம் இருக்க வேண்டும். ஒரு சில காரியங்களில் நம்முடைய காரியங்கள் நிறைவேறும் வரைக்கும் அதை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அது எவைகள் என்று சொல்லி இந்த கால வேளையிலே சிந்தித்து பார்த்து அதிலே நிலைத்திருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 123ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 123ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கியிருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கியிருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கியிருக்கிறது. இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எதிலே நாம் நிலைத்திருப்பவர்களாக, எதிலே நாம் கடைசி வரைக்கும் காத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, எங்கள் தேவனாகிய கர்த்தர் இரக்கம் செய்யும் வரைக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே முதலாவதாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறபடினாலே அந்த இரக்கத்திற்காக ஒவ்வொரு நாளும் காத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய இரக்கமானது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஆனால் இந்த நாளிலே பல மனிதர்கள் உலகத்தின் காரியங்களிலே, உலகத்தின் மனிதர்களின் கண்களிலே இரக்கம் வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைகிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் கர்த்தருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் போது சகலமும் நன்மையானதாகவே காணப்படும். இங்கே வேதவசனம் சொல்கிறது, இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி கொண்டிருக்கிறது என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட முதலாவதாக தேவன் இரக்கம் செய்யும் வரையிலே அவருடைய கண்களை நோக்கி கொண்டிருப்பவர்களாகவே இருக்க வேண்டும். அவரையே சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் இரக்கம் செய்யும் வரையிலும் அவரை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவதாக தேவனுடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் வரையிலும் அவரை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக வேதத்தில் வாசிக்கும் போது 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனமும் 14ஆம் வசனமும் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தி பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுவினுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய பிரசன்னமாகுதலை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க வேண்டும். கர்த்தருடைய பிரசன்னமாகுதலுக்கு காத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே அழகாய் நாம் பார்க்கிறோம், தேவனுடைய பிரசன்னமாகுதல் வரைக்கும் நாம் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே தேவனுடைய பிரசன்னம் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் மிகவும் அவசியம். தேவனுடைய பிரசன்னமானது ஒரு மனிதனை வழிநடத்துகிறதாய் இருக்கிறது. தேவனுடைய பிரசன்னமானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அதை இந்த நாளிலே பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தையும் இங்கே நாம் பார்க்கிறோம். கற்பனைகளை கை கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே கற்பனைகளை மறந்து செயல்படுகிறவர்களாய் இருக்கிறோம். தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்பவர்களாய் காணப்படுகிறோம். அப்படி இருப்போமே என்றால் தேவனுடைய பிரசன்னத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது.
இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, கற்பனைகளை கை கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது நிமித்தமாக தேவனுடைய பிரசன்னமாகுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக, தேவனுடைய பிரசன்னமாகுதலை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் கற்பனைகளை கை கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக வேதத்தில் வாசிக்கும் போது ஏசாயா 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக தேவனை அமர்ந்திருக்க விடாதபடி நாம் இருக்க வேண்டும். எப்பொழுது வரை என்று சொல்லி பார்க்கும்போது தேவன் நம்மை மேன்மைப்படுத்தும் வரையிலும், தேவன் நம்மை புகழ்ச்சியாக்கும் வரையிலும். இந்த நாளிலே இவ்விதமான காரியங்களை நாம் செய்யும் போது நிச்சயமாய் தேவனுடைய ஆசீர்வாதமானது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையிலே எது வரைக்கும் நாம் நம்மை காத்து கொள்கிறவர்களாக, எது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்காக நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, கர்த்தருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கப்பெறும் அளவும் கிடைக்கப்பெறும் வரைக்கும் தேவனுடைய கண்களை நோக்கி கொண்டிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, கர்த்தருடைய பிரசன்னமாகுதலை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் கற்பனைகளை கை கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, தேவன் எருசலேமை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதபடி செய்ய வேண்டும். இந்த காரியங்களை நாம் செய்து தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்பவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை விடாதபடி காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை விடாதபடி காணப்பட கிருபை தருவீராக. அது நிமித்தமாய் உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீரே கிருபை தருவீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து கடைசி வரைக்கும் அவரில் நிலைத்திருக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கும்போது பரிபூர்ணமான நன்மையினாலே பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தினாலே உங்களை நிரப்புகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.